தொலைதூர பயணங்களை போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் எளிதாக்குவதற்கும் இருவேறு பகுதிகளை ஒன்றாக இணைக்கவுமே உறுதியான கட்டுமானங்களாக பாலங்கள் இருந்து வருகின்றன. அவற்றுள் உலகில் உள்ள சில பாலங்கள் மிக பிரம்மாண்டமானதாகவும் பிரமிக்க வைக்கும் வகையிலுமே கட்டப்பட்டுள்ளன. அவற்றுள் ஐந்து பாலங்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். Seven mile bridge, Florida. ஐக்கிய அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள இரட்டை பாலமானது உலகின் மிக நீண்ட கட்டுமானங்களில் ஒன்றாகவே உள்ளது. இருசக்கர வாகனங்கள் பயணிக்கவும் கனரக வாகனங்கள் பயணிக்கவும் என புளோரிடா முதல் மெக்சிகோ வளைகுடா வரையிலுமே மொத்தம் ஏழு மைல் தொலைவுகளுக்கு நீளும் இது நீல நிற அட்லாண்டிக் கடலில் கண்ணுக்கெட்டிய தூரம் வரையிலுமே மிக நீண்டதாகவே கட்டமைக்கப்பட்டும் உள்ளது. மெக்சிகோவிலிருந்து ஐக்கிய அமெரிக்காவிற்கு ரயில் சரக்கு போக்குவரத்திற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலேயே கட்டமைக்கப்பட்டுவிட்ட இதனை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்துக்கு இடையிலான காலங்களில் மறுபடியும் திருத்தம் செய்து எழுபத்தி ஏழு மில்லியன் டாலர்கள் செலவு செய்து புதிதாக உருவாக்கியுள்ளனர். Royal Gorge Bridge, Colorado. ஐக்கிய அமெரிக்காவின் காலரேடோ ஆற்று பள்ளத்தாக்கில் நிறுவப்பட்டுள்ளது ராயல் கார்ஜ் பிரிட்ஜ் என்ற இரண்டு மலைப்பகுதிகளை ஒன்றாக இணைக்கும் பாலம். தரைமட்டத்திலிருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து அடி உயரத்தில் கட்டமைக்கப்பட்டுள்ள இந்த பாலமானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதிலேயே உருவாக்கப்பட்டு விட்டதுடன் ஆறு மாதங்களில் நிர்மாணிக்கப்பட்டும் உள்ளது. பாலத்திற்கு இணையாக ரோப் கார் வசதிகளையும் கொண்டுள்ள இது பிரமிக்க வைக்கும் வகையிலேயே கட்டமைக்கப்பட்டுள்ளது. பாலத்தில் நின்று கொண்டு கீழே ஓடும் நதியையும் சுற்றிலும் உள்ள மலைகளையும் கண்டு ரசிக்க இப்பகுதியை நோக்கி பலரும் வருவதுடன் அப்பகுதியில் உள்ள சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாகவும் விளங்கி வருகின்றது. The Hanging Bridge of Gaza, Nepal. நேபாள நாட்டில் உள்ள காசா என்ற பகுதியில் உள்ளது ஹேங்கிங் பிரிட்ஜ் என்ற உயரமான பாலம். மாபெரும் இரண்டு மலைப்பகுதிகளுக்கு நடுவே மிக நீண்ட தூரத்தை இணைக்கும் விதமாக இந்த மாபெரும் பாலத்தை உருவாக்கியுள்ளார்கள். அதன் கீழே ஓடும் நீரோடையில் மக்கள் கடந்து செல்வதற்கும் கால்நடைகளை ஓட்டிச் செல்வதற்கும் ஏற்பட்ட சிரமத்தின் காரணமாக இந்த இரு மலைப்பகுதிகளை இணைக்கும் நோக்கத்தில் இந்த தொங்கும் பாலத்தை உருவாக்கியுள்ளனர். வெறும் பின்னப்பட்ட கயிறுகளை கொண்டே உருவாக்கியதன் விளைவாக சற்று ஆபத்தான பயணத்தை அளித்தாலும் அப்பகுதி மக்கள் அனைவருமே இப்பாதை வழியாக பயணம் செய்வதுடன் தங்கள் கால்நடைகளையும் ஓட்டிச் செல்கின்றனர். மேலும் நேபாளம் சென்று வரும் சுற்றுலா பயணிகளும் இந்த பாலத்தை கண்டு பயன்படுத்தியும் வருகின்றனர். காயிலிங் டிராகன் பாத். சீனாவின் ஹூனான் மாகாணத்தில் உள்ள ஜாங்ஜியாஜி என்ற மலை பிரதேசத்தில் அமைந்துள்ளது காயிலிங் டிராகன் பாத் என்று அழைக்கப்படும் பிரமிக்க வைக்கும் கண்ணாடி பாலம். உலகின் மிக உயரமான செங்குத்தான கொண்டை ஊசி வளைவுகளுடன் கூடிய நெடுஞ்சாலைகள் மற்றும் அவதார் மலைகளுக்காகவும் புகழ்பெற்ற சீனா தன்னிடம் கொண்டுள்ள மற்றொரு அசர வைக்கும் இடம்தான் இந்த டிராகன் பாத் என்ற இடம். இயற்கையான அடர்ந்த வனப்பகுதிகளை கொண்ட இப்பகுதியின் ஒரு உயரமான உருளை வடிவ செங்குத்து மலைப்பகுதியானது நான்காயிரத்து நூற்று தொண்ணூத்தி ஆறு அடி உயரத்தில் அமைந்திருப்பதுடன் அதன் விளிம்பு பகுதிகளை சுற்றிலுமே கண்ணாடி பாலத்தால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து ஐநூறு மீட்டர் சுற்றளவிற்கு உருவாக்கப்பட்ட இந்த வெளிப்புற கண்ணாடி பாலமானது உறுதியான ஃபைபர் கண்ணாடிகளால் நிர்மாணிக்கப்பட்டிருந்தாலும் இதன் மேல் நடக்கும் பொழுது உண்மையில் ஒவ்வொருவருமே பயத்தின் உச்சிக்கே சென்று விடுகின்றனர். கண்ணாடி மற்றும் மரத்தால் செய்யப்பட்ட பக்கவாட்டு தடுப்புகளை கொண்டிருப்பதோடு உயரமும் குறைவாக இருப்பதனால் ஆபத்தான பயணத்தை விரும்புபவர்கள் கண்டிப்பாக இப்பகுதிக்கு சென்று வரலாம். இது மட்டுமில்லாமல் இதன் பின்பகுதியில்தான் தொண்ணூத்தி ஒன்பது கொண்டை ஊசி வளைவுகளை கொண்ட உலகின் நீளமான மலைப்பகுதி நெடுஞ்சாலையும் அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிட வேண்டிய ஒன்று. ஹெஷிமா ஓஷி பிரிட்ஜ், ஜப்பான். இதுவரை நாம் பார்த்த பாலங்களை விடவும் மிரள வைக்கும் பாலம்தான் இந்த ஜப்பானில் உள்ள ஹெஷிமா ஓஷி பிரிட்ஜ் என்ற இடம். வாகன போக்குவரத்தில் நெரிசல்களை தவிர்க்கவும் பயணத்தை விரைவுபடுத்துவதற்காகவும் தான் பொதுவாக உயரமான மேம்பாலங்களை உருவாக்குவார்கள். அதுவும் தரைத்தளத்திலிருந்து சிறிது சிறிதாக மேலெழுப்பப்பட்டுதான் தூண்களை கொண்டு சற்று உயரமானதாக உலகம் முழுவதும் கட்டமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஜப்பானில் உள்ள ஒரு மேம்பாலமானது கிட்டத்தட்ட தொண்ணூறு டிகிரி அளவிற்கு செங்குத்தான நிலையில் இருக்குமாறு கட்டமைக்கப்பட்டிருப்பதுடன் தொலைவில் இருந்து பார்த்தால் மறுபுறம் பாலம் என்று ஒன்று இருக்கிறதா என்று எண்ணும் வகையிலும் அதன் மேல் ஏறும் வாகனங்கள் உயரத்தை எட்டியதும் குதித்து தற்கொலை செய்து கொள்ளுமா என்று நினைக்கும் அளவிற்கும் அதிபயங்கரமான ஒன்றாகவே நிர்மாணித்துள்ளார்கள். இதனை பார்ப்பதற்கே வினோதமான இந்த நெடுஞ்சாலையானது இணையதளங்களில் மிகவும் பிரபலமான ஒன்று.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil ultimate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.